அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல தர்மத்தை பத்தி இப்படி சொல்றான். எப்படி சொல்றான்? அதற்கு ஒரு அல்லாஹ் எதையுமே உதாரணத்தோட சொல்வான். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தை செலவு செய்பவர்கள், தர்மம் செய்பவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமஸலி ஹப்பத்தின், ஒரு வித்து தான், ஒரு விதை தான் அதற்கு உதாரணம். பூமியில ஒரு வித்தை போடுறோம், அந்த வித்திலிருந்து ஏழு கதிர்கள் வருது. அந்த ஏழு கதிரிலிருந்து எழுநூறு வித்துகள் வருகிறது. ஒவ்வொன்றையும் நூறு வித்து வருது, எழுநூறு வித்துகள் வருகிறது. இதுதான் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் தர்மம் செய்வதற்கான உதாரணம். ஒரு வித்திலிருந்து எழுநூறு வித்துகளை அல்லாஹ் பன்மடங்காக்கி கொடுக்கிறான். இப்படி நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க ஒரு ரூபா கொடுத்தா உங்களுக்கு எழுநூறு ரூபாவா அல்லாஹ் திருப்பி கொடுப்பான். அது எப்படி கொடுப்பான்னு சொல்ல முடியாது. நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ் அப்படிப்பட்ட அபரிவிதமான பரக்கத்தை உங்கள் செல்வத்திலே கொடுப்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே ஒரு உதாரணத்தின் வழியாக சொல்கிறார். இந்த இந்த ஆயத்திற்கு விரிவுரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு பேரித்தம்பழத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறார். ஒரே ஒரு பேரித்தம்பழத்தை என்ன செய்கிறார்? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்தால் அல்லாஹ் அவருடைய நன்மையை எந்த அளவிற்கு வளர்க்கிறார் என்றால், அவர் ஒரு பேரித்தம்பழம் தான் கொடுத்தாரு, அவருக்கு நன்மை அல்லாஹ் எப்படி வளர்க்கிறார் தெரியுமா? உஹது மலையை விட பெரிதாக அல்லாஹ் வளர்க்கிறார். அரபு நாட்டின் மலைகளிலேயே பெரிய மலை உஹது மலை. நீ ஒரு பேரித்தம்பழத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சா உஹது மலையை விட அதனுடைய நன்மை அல்லாஹ் பெருக்கி தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார் என்றால் தர்மத்தினுடைய அந்த பரக்கத் என்பது எவ்வளவு முக்கியமானது. ஆனா இன்னைக்கு நம்ம கஞ்சத்தனமாக இருக்கிறோம். எங்க தர்மம் கொடுத்தா நம்ம செல்வத்துல குறைஞ்சிருமோன்னு நினைக்கிறோம், அதுல ஏதாவது குறைபாடு ஏற்பட்டு விடுமோ என்று நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த எண்ணத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக.